வணக்கம். நாம் இப்போது காளி தேவியின் உபாசனை பற்றி பார்க்கலாம். காளி தேவி காலத்திற்கும் காலம் மாறுதலுக்கும் பொறுப்பானவள். காளி என்பதற்கு காலம் அல்லது கருப்பு என்ற அர்த்தம். காலனின் மனைவி காளி. காளி பற்றிய செய்திகள் அதர்வண வேதங்களிலும் தேவி மகாத்மியத்திலும் விரிவாக உள்ளது. காளியை வழிபடும் முறை பல புராணங்களில் தந்திரங்களிலும் கூறப்பட்டுள்ளது. காளி காலங்களை தீய சக்திகளையும் கட்டுப்படுத்தக்கூடியவள் என்பது உண்மை. காளியை வணங்க சகல யோகங்களும் நலன்களும் பெறலாம். காளி வழிபாடு தொன்று தொற்று ஆதியிலிருந்து வருகிறது. காளி கோயில்கள் தனித்தே காணப்படும். ஒரு சில சிவன் கோயில்களிலும் காளி தேவி காணப்படுகிறாள். இவள் கலியுக கண்கண்ட தெய்வம். தன்னை வணங்கியவர்களை இவள் கைவிட மாட்டாள். கடும் விரதங்களை மேற்கொள்ளாமல் படையல் கொடுத்தால் பலியிடுதல், தீ மிதித்தல் ஆகியன காளி வழிபாடு சேர்ந்தவை. மகாகாளி, நீலி, ஆயி, செல்லாயி, பத்ரகாளி, மகாகாளி, பிடாரி, பச்சையம்மா, திரிசூலி, எல்லையம்மன், மகமாயி என்றெல்லாம் இவரை அழைப்பார்கள். காளி என்பதற்கு கற்பானவள் என்று பொருள். சிவனை நோக்கி தவம் புரிந்து தன் கருமை நிறத்தை மாற்றி சிவந்த அழுவுடல் பெற்றாள். பிறகு இவள் கௌரி எனப்பட்டாள். கௌரி என்றால் தங்க உடல் பெற்றவள் என்று அர்த்தம். சிவபுராணத்தில் காளியை ஆதிகாளி என்பர். ஜைன புத்த மதத்திலும் அறுபத்தி நான்கு யட்சினிகள் பெயர் உள்ளது. அதில் ஒருத்தி மகாகாளி. எந்த காலத்தாலும் அழிக்க முடியாத தெய்வமாக விளங்குகிறாள். பார்ப்பதற்கு காளி பயங்கரமாக இருப்பாளே ஒழிய இவளைப் போல நல்ல தெய்வம் யாரும் இல்லை. மந்திர பிரயோகத்தில் மிக முக்கியமாக தேவர்கள் முதல் சித்தர்கள் வரை போற்றப்பட்ட மந்திரக்கன்னி என்னும் மகாகாளியை சரியாக உபாசனை செய்யக்கூடியவனே சக்தி வாய்ந்த மந்திரவாதியாக இருக்க முடியும். மந்திரங்களை பொறுத்தவரை காளி திரிபுர சக்தி, தனித்தன்மை பெற்றவள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. வீரசக்தி மட்டுமல்ல, நமது மாயையை அகற்றும் சக்தியும் இவள்தான். அதனால்தான் சத்ரு சங்காரி என்றும் வேதம் கூறுகிறது. அப்படிப்பட்ட சக்தியை முறைப்படி உபாசனை செய்ய முடிந்தால் அவன் இப்புவியில் பெரும் பாக்கியசாலி என்பதில் ஐயமில்லை. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் அதிதேவதையாக இவள் இருந்தால் அதைவிட பாக்கியம் ஒன்றும் இல்லை. உபாசனை என்பது அவளின் தரிசனம் காண எடுக்கும் முயற்சி. ஆகவே கடுமையான தவத்தின் அருள் வேண்டும் என்று பலர் நினைக்கக்கூடும். ஆனால் மனதில் தூய்மை இருந்தால் அதுவே பல ஆண்டு தவத்துக்கு சமமாகும் என்பது உண்மை. மனமது செம்மையானால் மந்திரம் செப்ப வேண்டாம். இதை ஞாபகத்தில் இருத்தி செயல்பட்டால் சக்தி கிட்டுவது நிச்சயம். காளி உபாசனை மேற்கொள்ளும் விதம்: அமாவாசை தினத்தில் நடு இரவில் மயானத்தில் இருந்து செய்ய வேண்டிய பூஜையாகும். முடியாத போது வீட்டில் தனி அறையில் இருந்து வழிபாட்டை நடத்தலாம்.
நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு செய்யலாம், பயம் கூடாது. விநாயகர் பூஜை, குரு வந்தனம், உடற்கட்டு போட்ட பின்னர் குலதெய்வத்தை வேண்டி பின்பு அம்பாளின் பூஜையை மேற்கொள்ளலாம். சிகப்பு துணி விரித்து அதன் மேல் நவதானியம் இருபத்தி நாலு அங்குல நீள அகலத்துக்கு மூணு அங்குல உயரத்துக்கும் பரப்பி அதில் முக்கோணம் வரைந்து முக்கோணத்தில் மூன்று முனைகளிலும் சூலம் வரைந்து முக்கோணத்தின் நடுவே கிளீம் என்ற அட்சரம் போட போட வேண்டும். பின்னர் அதற்கு மலர் மாலை சாத்தி தூப தீபம் காட்டி பன்னீர் தெளித்துவிட்டு அதன் முன்னால் சிறப்பான ஒரு படையல் வைக்க வேண்டும். படையல் பொருட்கள் பலவித கனிகள், தேங்காய், பானகம், பிரசாதம் என நாம் விரும்பும் படையல் அனைத்தையும் முறைப்படி ஒரு சிவப்பு துணி விரித்து அதன் மேல் வைக்க வேண்டும். உங்களால் முடிந்த அனைத்து வகையான படையல்களும் வைக்கலாம். இது சைவ பூஜை, ஆதலால் அசைவ பொருட்களை வைப்பதை தவிர்க்கவும். படையல் வைக்கும்போது பிள்ளையார், உங்கள் குரு, சிவன் இந்த மூவருக்கு பின்னரே காளிக்கு உரிய படையல் வைக்கவும். சிவப்பு வேட்டி கட்டி வடக்கு திசை அமர்ந்து பூஜை செய்யவும். மந்திர ஒரு கண்களை மூடிக்கொண்டு செய்யவும். உங்கள் அருகில் தண்ணீர் ஓதும் முறைப்படி செய்ய தண்ணீர் ஒரு சொம்பில் இருப்பது அவசியம். திடீர் ஆபத்து வந்தால் அதில் சிறிது நீரை ஆபத்தின் மீது தெளித்தால் அது விலகிவிடும். மந்திரம் ஒரு வேளைக்கு ஆயிரத்தெட்டு உரு ஏற்றவும். கழுத்திற்கும் ஜெபத்திற்கும் ருத்ராட்ச மாலை பயன்படுத்தவும். பல தடங்களுக்கு பிறகு அம்பாள் பிரசன்னமாவாள். அது நீங்கள் கேட்கும் உருவில் வருவாள், அது உறுதி. குறிப்பாக தனிமையாக செய்ய வேண்டும். கடைசி நாள் அக்னி வளர்த்து அதில் தேன் ஊற்றியவாறு உரு செய்யவும். பிரசன்னமாகி அவள் கேட்பதை கொடுப்பாள். தொடர்ந்து செய்யலாம். மந்திரங்கள் கீழ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி.